புதன்கிழமை நம்ம பேசுகிறோம். புதன்கிழமை இந்த விஷயம் வந்த உடனே கேட்குறோம், சரி அப்போ வந்து உங்களுக்கு நாப்கின்ஸ்லாம் தேவைப்படுமா, அதெல்லாம் வந்து இது பண்ணணுமான்னா அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, பின்னாடியே சொல்கிறாங்க, அது மட்டும் இருந்தால் எப்படி, அதுக்கு வந்து போட்டுக்க ஒரு இன்னர் வெறும் இருந்தா தானே அது போட்டு பயன் அப்படின்றத அவங்க வந்து இந்த பயணம்
உள்ள போகும்போது எப்படி இருந்துச்சு?
முதல்ல நம்ப முடியல எங்களால். நாங்கள் இங்கேயா வந்திருக்கோம் அப்படின்றத எங்களால் நம்ப முடியல. அதாவது இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டவன்றது ஊருக்குள்ள ஒருத்தனா இருந்தா சரின்னு சொல்லலாம், அந்த ஊரே பாதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துல ஆறு பேர்னா ரெண்டு பேர் தான் உசுரோட இருக்காங்க, நாலு பேர் உசுர் இல்லாம இருக்கு. அப்போ மூணு மணிக்கு நாங்கள் அங்கே போய் இறங்குறோம், டெம்போ டிராவலர் பேசுகிறோம். நாங்களாம் எல்லா ஃப்ளட்லையும் எல்லாத்துலேயுமே வேலை பார்த்துருக்கோம். எங்கே அதுல தான் பணங்களே செலவாகும், டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல தான் செலவாகும். கேரளால எங்ககிட்ட அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு அப்படி இறக்கும் போது டீசலுக்கும் காசு வேணாம் வேணாம் சார், பரவாயில்ல சார், நான் போய் அடுத்த டாக்டரை கூப்பிட்டு வர போறேன், நான் போய் டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வரதுக்கு திருப்பி கோழி கொடு போறாரு அவர் எங்களை இறக்கி விட்டு அந்த மனுஷன்.
ஓ!
நாங்கள் தேடி தேடி எல்லாத்தையும் குச்சியை வச்சு குத்தி சேர்த்தெல்லாம் இதெல்லாம் தேடி தோண்டி எடுப்போம். எடுக்கும்போது அங்கே வந்து ஒரு குழந்தை இருக்குன்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அடையாளத்தை சொன்ன உடனே பட்டுன்னு வந்தாங்க, இது பண்ணாங்க. எடுக்கும்போது அந்த குழந்தை கால் இல்லை,
இல்ல நீங்க போய் பார்த்த எல்லாமே உயிரை இறந்துருந்தாங்களா எப்படி?
இறந்தாங்க. முகம் செதஞ்சா கூட ஏதோ ஒரு வகையில கண்டுபிடிக்க முடியும், முகமே இல்லைன்னா, கழுத்தே இல்லைன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் பாறையா உருண்டு வந்து புதஞ்சு போன ஒரு ஊர் தான் இதுக்கப்புறம். இந்த அத்திப்பட்டி மாதிரி அத்திப்பட்டி மாதிரி உள்ள போயிடுச்சு, புதஞ்சிருச்சு.
ஓ! சதஞ்சிருச்சு, அப்படியே புதஞ்சிருச்சு.
ஒரு மனுஷன் எட்டு கிலோமீட்டருக்கு மேல அப்படியே நிலச்சரிவுல பட்டு மண்ணுல இருந்து அடிச்சு தூக்கி போட்டு தண்ணியோட வந்து பாறையில மோதி அவன் ஹெல்த் கண்டிஷன் என்னன்னே தெரியாம அப்படியே உருண்டு ஏழு கிலோமீட்டர் கீழே வந்து நின்று அவனுக்கு மேல மண்ணு மூடி அவனுக்கு மேல நாலு பத்து பாறை இருந்தா எப்படி இருக்கும்? அந்த அந்த அம்மா அந்த குழந்தை எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக கையை இப்படி ஹோல்ட் பண்றாங்க. அந்த குழந்தைய உள்ள வச்சு கையை இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. காலையும் இப்படி மடக்கி இப்படி நம்ம தலைக்காணி இப்படி பிடிக்கிற மாதிரி இப்படி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல குழந்தை இருக்கு, நடுவுல குழந்தைய அப்படியே இருக்கு. இறந்து ரெண்டு நாள் ஆயிட்டு இருக்கு. நம்ம வயநாடு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சோம்னா ஒரே ஒரு விஷயத்தான் செய்யணும், அவங்கள அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது நல்லது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட்டை சந்திக்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வயநாடு நிலச்சரிவுல கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை இழந்திருக்கோம். அங்கேயும் போயிட்டு நம்முடைய சமூக ஒரு ச பணியை வந்து முடிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஹரிகிருஷ்ணன் தான் நம்ம கூட இருக்காரு. வாருங்களேன், அவரே இருப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஆஹ் வயநாடு நிலச்சரிவு யாரும் எதிர்பார்க்காத ஒரு இழப்பு, கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை இழந்திருக்கோம். நீங்க அந்த இடத்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு அந்த ஒரு மேல, அதாவது அந்த அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. எப்படி இருந்துச்சு அந்த பணிகள்லாம்?
wayanad நிலச்சரிவுன்னு முதல்ல நம்ம கேள்விப்படும் போது அது பெருசாலாம் தோணலை, எல்லா ஊர்லேயுமே நடக்கிற ஒரு பிரச்சனை மாதிரி தான் போக ஆரம்பிச்சது. அன்னைக்கு மத்தியானம் நியூஸ்ல ஒரு பதினேழு, அப்புறமா திருப்பி பார்த்தா இருபத்தி ஏழு, அப்புறம் நாற்பது, அப்புறம் அறுபது, அறுபத்தெட்டுன்னு தாண்டும் போது ஏதோ ஏதோ இருக்கு, என்னன்னு தெரியல, ஏதோ பெருசா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா, ஏதோ பெருசா ஒண்ணு இருக்கு,
நம்ம இங்கிருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் யோசிச்சோம். ஏன்னா நமக்கு எல்லா டிசாஸ்டர் பேரிடர்களும் நம்ம பார்த்தவங்க, தொடர்ந்து எல்லா டிசாஸ்டர்லையுமே பெரிய அளவுல ஒர்க் பண்ணியிருக்கோம். கடைசியாக கூட நம்மளோட மிக்ஷாமன் சவுத் டிஎன் ட்ரெயினில் ஆயிரத்தி இருபத்தாறு வாலண்டியர்ஸை களத்தில் இறக்கி கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் குடும்பங்களுக்கு மேலே உதவி பண்ணதுனால நமக்கு அதை எப்படி ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணணுன்றது நமக்கு தெரியும். அண்ட் மோர் ஓவர் எப்பவுமே அரசாங்கத்தோட தொடர்ந்து ஒன்னா ஒன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கிரெடிட்டுன்றது இது மக்களுக்கானது நமக்கானது இல்லை அப்படின்றத நம்ம தமிழ்நாடு தன்னார்வலர்கள்னு ஒரு குழுவை உருவாக்கி வச்சிருந்தோம். ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி சரியா பயன்படுத்தி இதுக்கு இது பண்ணணும் போது கேரளால இருக்கக்கூடிய நண்பர்கள், அங்க இருக்கக்கூடிய சகோதரர்களோட பேசி என்னன்ற நிலவரம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கும் போது தான் கொஞ்சம் ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படின்றது புரிய ஆரம்பிச்சது. அப்ப ஆன்லைன் மூலியமா என்னென்னலாம் பண்ண முடியும், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு முதல்ல மீட்கப்பட்ட அந்த ஒரு ஐம்பது அறுபது பேர் மீட்கப்பட்டவர்களுக்கு வந்து பேச முடிஞ்ச வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்களோட பேசும்போது இந்த மாதிரி லேடி தான் பேசினாங்க. இந்த மாதிரி போட்டுக்க ட்ரெஸ்ஸு கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் புரிஞ்சுது, உடுத்துறதுக்கு உடை கூட இல்லாத அளவுக்கு அந்த ஊர் அழிஞ்சிருக்குன்னா அப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
உருக்குலைஞ்சிருக்கு.
அப்ப பேசுறோம், பேசிட்டு அவங்கள பேசும்போது
அன்னைக்கே அன்னைக்கு அதான் நீங்க நிலச்சரிவு ஏற்பட்ட அன்னைக்கே பேசுறீங்களா அப்படி?
செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் எங்களுக்கு அப்டேட் வருது. புதன்கிழமை பேசுறோம் நம்ம புதன்கிழமை நம்ம பேசுறோம்.
ஓ,
புதன்கிழமை இந்த விஷயம் வந்த உடனே கேட்குறோம், சரி அப்போ வந்து உங்களுக்கு நாப்கின்ஸ்லாம் தேவைப்படுமா, அதெல்லாம் வந்து இது பண்ணுமான்னா அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, பின்னாடியே சொல்றாங்க, அது மட்டும் இருந்தா எப்படி, அதுக்கு வந்து போட்டுக்க ஒரு இன்னர் வெறும் இருந்தா தானே அது போட்டு பயன் அப்படின்றத அவங்க வந்து சொல்ல முடியாம அந்த சொல்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அப்போ வந்து உரைக்குது ஒரு மாதிரி, என்ன நடக்குது இங்க, என்னடா ஆச்சு, அப்ப அந்த என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அப்படி தேட ஆரம்பிக்கிறோம்.
சொல்ல முடியாம சொல்றாங்க.
அப்பதான் தெரிஞ்சது உடுத்துற உடை கிடையாது, எதுவுமே கிடையாம ஒரு மக்கள் இருக்காங்கன்னா அப்ப நாம ஏதாவது செய்யணும், களத்துல இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நமக்கான பணிகளை ஆரம்பிச்சு, பொதுவா நம்ம வந்து அக்கௌண்ட் நம்பர் போட்டு ஃபண்டு வசூல் பண்ற பழக்கம் நமக்கு கிடையாது. நம்ம கூட பயணிக்கக்கூடியவர்கள் அவர்கள் நமக்கு நல்லா தெரியணும் போது இந்த மாதிரி பண்றவன் நீ பண்ணுவல்லப்பா, நீ ஏதாவது நான் வேணா சேர்ந்துக்கிட்டுமா பண்ணட்டுமான்னு வாலண்டியரா பண்றது மட்டும்தான். அப்ப அதே மாதிரி பல நண்பர்கள் சேர ஆரம்பிச்சாங்க. தொண்டு நிறுவன தமிழ்நாடு தன்னார்வலர்கள் சார்பாக ஒரு போஸ்டை போட்டு எல்லாரையும் கூடும்போது நமக்கு ஒரு நூறு வாலண்டியர்ஸ் கிடைச்சாங்க. இந்த நூறு வாலண்டியரை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணோம்.
ஓ சூப்பர்.
முதல்ல ஆன்லைன்ல இதை ஹேண்டில் பண்றது, அங்க இருக்க மக்களோட பேசுறது, அங்க இருக்க மனிதர்களோட பேசி என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு, இது உங்களுக்கு நான் எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்றதையே முதல் ஒரு கட்டமா பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறமா அதை தாண்டி ரெண்டாவது கட்டமா வந்து என்ன மாதிரி மீட்பு பணியில ஈடுபட முடியும், எப்படி அவர்களை அடுத்த நிலைமைக்கு நல்லபடியாக கொண்டு வர்றது அப்படின்னு மாவட்ட கலெக்டர் அவங்க சைட்ல இருந்து டிஸ்கஷன் போச்சு. தமிழ்நாட்டுல இருந்து ஐஏஎஸ் அங்க விரைஞ்சிட்டாங்கன்னு நமக்கு வந்து புதன்கிழமை அப்டேட் கிடைச்சிருச்சு. புதன்கிழமெல்லாம் அவங்க வந்து ஐஏஎஸ்லாம் நம்ம அஃபீஷியல்ஸ் போயிட்டாங்க, தமிழ்நாடு என்டிஆர்எஃப் டீம் அங்கே போயிடுச்சுன்னும் போது நமக்கு ஒரு தெம்பு வந்துருச்சு, நம்ம டீம் அங்க இருக்காங்கடா, இப்ப தமிழ்நாடோட ரெப்ரசன்டேட்டிவா ரெண்டு ஐஏஎஸ் என்டிஆர்எஃப் டீம் இருக்காங்க, அதே தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டிவா நாம அங்க போய் நிக்கணும்னு முடிவு பண்ணோம். ஐஏஎஸ்க்கெல்லாம் தொடர்பு கொண்டு தமிழக அரசாங்கத்தின் மூலியமா பர்மிஷன் வாங்கிட்டு அவங்களோட பேசி கேரளா கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கி அங்கேயும் பேசிட்டு ஃபீல்டுக்குள்ள இறங்கணும். இறங்கும் போதே ரிலீஃப் மெட்டீரியல் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இறங்கணும். ஆனா கடைசியில போனா நாங்க ரிலீஃப் மெட்டீரியல் கொடுக்கறதுக்கோ இது பண்றதுக்கோ போன நபர்களாக மாறல. எங்களுக்கு கிடைத்த கடவுள் கொடுத்த வாய்ப்பா என்னன்னு தெரியல, ஆஹ் உயிரோட மனிதர்கள் இருப்பவர்களை தேடுவதில் இறங்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. முண்டகைக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சி உள்ள இறங்கணும்.
வா,
அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த பயணம்.
உள்ள போகும்போது எப்படி இருந்துச்சு?
முதல்ல நம்ப முடியல எங்களால், நாங்க இங்கேயா வந்திருக்கோம் அப்படின்றத எங்களால் நம்ப முடியல. அதாவது நிலச்சரிவு நடந்த இடத்துக்குள்ள போறதுக்கு யாருக்குமே அலோடு இல்லை. வயநாடுக்குள்ள வர்றதுக்கே தன்னார்வலர்களுக்கு அலோடு கிடையாது.
ஓ,
அதுல நிலச்சரிவு நடந்திருக்கக்கூடிய இடத்துக்கு யாருமே அலோடு இல்லை. ஆனா அந்த இடத்துல அரசாங்கம் நம்மளை நம்புச்சு அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒண்ணு. எங்களுக்கு அது உள்ள போகும்போது ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா முந்நூறு பேர்கிட்ட இருநூத்தி நாற்பது பேரும் என்னவோ அப்போ வரைக்கும் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க உயிர் இல்லாம. அப்ப இன்னும் வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர்கிட்ட தேடுதல் பணி வந்து நடந்துகிட்டு இருந்தது.
போயிட்டு இருந்துச்சு.
அப்ப நாங்க யோசிச்சிட்டோம், அப்ப அந்த முன்னூத்தி ஐம்பது பேர்ல ஒத்த உசுரை காப்பாத்துறதுக்காவது நம்மளோட பங்களிப்பு இருந்தா எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது உள்ள எரிச்சோம். என்ன நடக்கும்லாம் தெரியாது, எப்படி இருக்கும்னு தெரியாது, எந்த திசை தெரியாது, எந்த ரூட் தெரியாது, நெட்டு கிடையாது, இன்டர்நெட் இது சிக்னல் எதுவுமே இல்லை. பட் ஆனா ஏதோ ஒரு தூண்டுதல் நம்மளை பண்ண முடியும்னு உள்ள தள்ளிச்சு. ஆஹ் இவ்வளவு தூரம் பணிகள் பண்ணிட்டு இன்னைக்கு இப்போ வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ண முடியாத ப உடம்புகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேல உயிரோட இருக்கணும்னு நினைச்சோம். யாருமே அந்த அளவுக்கு நம்மளால பார்க்க முடியல. இரநூறு பேருக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப மண்ணுக்கு கீழே பத்து அடிக்கு மேல கீழே உள்ள போயிருப்பாங்க. மனிதர்களாக தேடக்கூடிய நிலைமை இல்லை இப்ப.
சடலமாக தான் தேடலாம்.
சடலமாகவும் மனிதர்களாக தேட முடியாது. மிஷின் வச்சு புல்டோசரை வச்சு அப்படியே ஒரு ஒரு பாறையா பாறைக்கு நடுவுல ஒரு அஞ்சடி மண்ணுக்குள்ள உள்ள போறவங்க தான் எல்லாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து அதுவும் தனித்தனி உடம்பு சிதைந்து போய் இருக்கிறவங்களா தான் இருக்காங்க.
வா,
அவங்களெல்லாம் எடுக்க வேண்டிய பணி வந்து இதுக்கப்புறம் மிஷின் தான் பண்ண முடியும்னு வந்துருச்சு. அஃபிஷியலா அங்க மனிதர்களாக நாங்க எல்லாம் பண்ணக்கூடிய ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு
இப்போ நீங்க உள்ள போகும்போது என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க அரசு தரப்புல
அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க. முதல் விஷயம் வந்து போயே ஆகணுமான்றதான் கேட்டாங்க எங்களையே.
உங்களே?
ஏன்னா வந்து இது இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, சென்சிட்டிவான ஒரு விஷயம். ரெண்டாவது, கேரளா அரசாங்கம் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக வச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கக்கூடாதுன்ற மாதிரி. அவங்க கேம்ப்லேயோ ரிலீஃப் மெட்டீரியல்லையோ போய் சந்திக்கக்கூடாது.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா ஆஹ் நாங்களும் முதல்ல அப்படிதான் கோவிச்சோம், எப்படிடா இது போய் இப்படி சொல்றீங்க, பொருள்லாம் அங்கே தானே வாங்கிட்டு வந்திருக்கோன்ட்டுன்னு. அப்புறம் தான் உணர்ந்தது அவங்க எடுத்த முடிவு சரி. இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டவன்றது ஊருக்குள்ள ஒருத்தனா இருந்தா சரின்னு சொல்லலாம். அந்த ஊரே பாதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துல ஆறு பேர்னா ரெண்டு பேர் தான் உசுரோட இருக்காங்க, நாலு பேர் உசுறு இல்லாம இருக்காங்க.
பா
அதுல ரெண்டு பேர் உசுறு இல்லாம ஆயிடுச்சு, ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல்ல உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் ஓரளவுக்கு காப்பாற்றப்பட்டு கேம்புக்கு மாறி இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவங்ககிட்ட போய் நம்மலாம் போய் பார்த்தோன்னா என்ன பண்ணுவோம்? ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, அவங்கள பேச வச்சு அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாகி துன்புறுத்தப்படுவாங்க.
மேற்கொண்டு துன்புறுத்தப்படுற மாதிரி தான் இருக்கு.
அது அரசாங்கம் ரொம்ப அழகா தெளிவா யாருமே பார்க்க வேண்டாம், எந்த அஃபிஷியல் கூட கிடையாது, அவருக்குன்னு நிறுவ இது பண்ணப்பட்ட டாக்டர்ஸ் மட்டும்தான் அலோடு அந்தந்த கேம்புக்குள்ள அப்படின்ற மாதிரி வச்சுதான். அது மனசுக்கு எங்களுக்கே ரொம்ப சந்தோஷம் தான். அதையும் தாண்டி தப்பிச்சு திருப்பி ரெஸ்கியூ பணியில ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு சில பேர் என் ஊர்ல என் பசங்க யாராவது இருக்காங்களான்னு தேடிட்டு இருக்கவங்களும் அங்க இருந்தாங்க. அவர்களையும் நாங்கள் சந்திச்சோம். அவர்களை சந்திக்கிறதுல பெரிய விஷயமா தெரியல, ஏன்னா அவங்க மனசை கல்லாக்கிட்டு தான் வெளில வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் மனதளவுல பாதிக்கப்பட்டு உள்ள வயநாட்டுக்குள்ள இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வயநாடு போயிருக்கீங்களா? அப்படி
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டோட கே ஃப்ளட்டு, கேரளால வந்த பெரிய ஃப்ளட்டையும் நாங்கள் சூஸ் பண்ண மாவட்டம் வயநாடு தான் அப்போ. அதனால தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா வயநாடுல அப்பயே கலெக்டரேட்டோட சேர்ந்து நம்ம வேலை பார்த்ததுனால எப்படி பண்ணணும், அரசாங்கம் எப்படி சப்போர்ட் பண்ணணும், நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு ஐடியா எனக்கு ஆல்ரெடி இருந்ததுனால நாங்கள் இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த தெம்பை எனக்கு கொடுத்துச்சு. அதனால உடனே நான் வந்து குழுக்குள்ளே பேசி ஒரு கிட்டத்தட்ட முப்பது பேர் கொண்ட குழு வந்து வயநாட்டுக்குள்ளே இறக்கி வேலைகளை நம்ம ஆரம்பித்தோம்.
இப்போ இங்கேருந்து எத்தனை பேர் கிளம்புனீங்க? அங்கேருந்து போகும்போது இப்போ மார்னிங் டைம் போனீங்களா? இப்போ எத்தனை டைம் என்ன? இப்போ
இது அது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி மாதிரி. ஏன்னா நாம வந்து பணம் வசூல் பண்றது இல்லைன்றதுனால நம்ம கிட்ட பணம் கிடையாது. நம்ம அக்கௌண்ட்ல நான் இங்கேருந்து கிளம்பும் போது என்னுடைய தமிழ்நாடு வாலண்டியர்ஸ் அக்கௌண்ட்ல வந்து ஒரு முப்பத்தி ஏழு ரூபாவோ நான் சம்திங் ஒரு ரொம்ப கம்மி தான் வச்சுக்கோங்களேன் பணம்.
அவசரத்துக்கு கிளம்பும்போது இருக்கிறத வச்சு கிளம்பிட்டீங்க.
எதுவுமே இல்லை, அப்படியே கிளம்பியாச்சு. கரெக்டா எனக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆகுது, ஆனால் நம்பிக்கை வந்துருச்சு, எதுவாக இருந்தாலும் ஹேண்ட்லிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வந்துருச்சு. வண்டி டிக்கெட் புக் பண்ணலான்னு பார்க்குறோம், ட்ரெயினில் சீட்டு கிடையாது, எதுவுமே கிடைக்கல. அப்போ முதல்ல நாங்கள் ஃபார்ம் பண்ணது ஆன்லைன் வாலண்டரி. ஏன்னா களப்பணின்றது சமூக பணின்றது இறங்கி வேலை பார்க்குறவங்க மட்டும் கிடையாது, இறங்கி வேலை பார்க்குறவனுக்கு பின்னாடி இருந்து ஊண்டுதலாக இருக்கக்கூடிய நண்பர்கள், உதவி பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்தது தான். அப்போ அந்த ஆன்லைன் வாலண்டியரிங் டீமை தான் பெரிய ஃபோக்கஸாக பண்ணி கிரியேட் பண்ணோம். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் கொண்ட டீமை உருவாக்கணும். அவங்கள கேரளா மலையாளம் பேச தெரிஞ்சவங்க ஒரு பதினஞ்சு பேர் உள்ள கொண்டு வந்தோம். அவர்கள் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், நாங்கள் போகணும்னா டிக்கெட் புக் பண்ணுறது, அங்கே பண்ணுறது ப்ராசஸ், ஏன்னா எங்களால் எதையுமே அக்சஸ் பண்ண முடியாது இல்லையா, நாங்கள் பயணத்திலேயே இருப்போம். அப்போ அவங்க தான் எங்களுக்கான பேக் போனாக இருந்து வேலை பார்த்தாங்க. கிருத்திகா, ஜெயந்த், அதுக்கப்புறம் விக்னேஷ்னு ஒரு மூணு பேர் வந்து தலைமை எடுத்துக்கிட்டாங்க.
அங்கே உள்ள கேரளா டீம்
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டீமு அவர்களோட இருக்கக்கூடிய டீமோட கோஆர்டினேட் பண்ணி அந்த தலைமையை ஆன்லைன் டீம் எடுத்துக்கிட்டு சூப்பராக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஹெல்ப்லைன் நம்பரை லான்ச் பண்ணி, கோவிட்ல உங்களுக்கு தெரியும் இல்லையா எப்படி நாம கிரியேட் பண்ணி ஒரு ஹெல்ப்லைன் வச்சு ரெண்டரை லட்சம் பேஷண்ட்க்கு உதவி பண்ணுவோமோ அதே சேம் ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணோம்.
ஆமா, எத்தனை சிலிண்டர் கொடுத்துருக்கீங்க, எத்தனை?
அதே சேம் கான்செப்ட். அப்புறம் இந்த ஃப்ளட்டில் வரும்போதும் உருவாக்குன அதே கான்செப்ட், அதே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் எயிட் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ்ல ஷிஃப்ட் பேசிஸ்ல வாலண்டியர்ஸை போட்டு எந்த பிரச்சனாலும் எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட சொல்லி அவர்கள் அந்த பிரச்சனையை நோட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குன்றத ஒவ்வொரு கேம்ப்லையும் உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, இங்க எத்தனை வயசான மனிதர்கள் இருக்காங்க, அறுபது வயசுக்கு மேலப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க, குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க, ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க, பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குன்றதெல்லாம் பார்த்து அந்த சோர்சிங் எல்லாம் ஒரு டீம் பண்ண ஆரம்பிச்சு அப்பதான் wayanad கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டு ட்ரெயின் பார்க்கலான்ற போது நைட்டு எட்டு மணிக்கோ எட்டரைக்கோ ஒரு ட்ரெயின் சென்னையிலேருந்து கிளம்புச்சு. ஸோ டேரெக்டாக நாங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா அறுநூத்தி பதினாறு கிலோமீட்டர் ட்ராவலு கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு மாதிரி ஆக்கிடும்.
அப்பா மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, நிலைமை சரியில்லை, ரோடு எப்படி இருக்கும்னு தெரியல, தமிழ்நாட்டுல இருந்து ஓட்டக்கூடியவங்க கேரளால எந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஓட்டுவாங்கன்னு தெரியல, கேரளாவோட வண்டியா இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு முடிவு பண்ணதுனால நாங்கள் என்ன பண்ணோம், இங்க முதல்ல ட்ரெயின்ல போயிடலாம் முடிவு பண்ணிட்டோம். ஆனா ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. வந்து யோசிச்சு பார்த்தேன், ஒன்று ரெண்டு டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருந்தது. முடிவு பண்ணேன், இந்த ஒன்று ரெண்டு டிக்கெட்ல நாம சொகுசா போறதுக்கெல்லாம் கிடையாது, போனா எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே இடத்துல போயிடலாம், அன்ரிசர்வ்ல போயிடுவோம் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல அப்படின்னு போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போறதா முடிவு பண்ணிட்டோம். அப்ப நம்மளுக்கு வினோத்குமார் வேணுகோபால்னு ஒரு மீடியா துறை நண்பர் ஒருத்தர் வந்து எப்போ கிளம்புறீங்க சார் என்னன்னு கேட்ட உடனே இந்த மாதிரி கிளம்புறோன்னே நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு அங்கே வந்து அவர்கள் வந்து அந்த ஆர்பிஎஃப் கிட்ட சொல்லி நாங்கள் வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு சீட்டு பிடிச்சி வச்சிருக்காங்க.
சூப்பர்.
டிபார்ட்மெண்ட்ல இருந்தே சீட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்ன, நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு போஸ்ட் ஒன்று போடுறேன். எத்தனை மணிக்கு போடுறேன், எட்டு மணிக்கு இங்கே கிளம்புற ட்ரெயின் போனால் காலையில் ஏழரை மணிக்கு அங்கே ரீச் ஆகும். ஏழரை மணிக்கு மேலே நாங்கள் wayanad போனால் மதியானம் ரெண்டு மணி ஆகிடும், அது சரி வராது. அப்போ சாயங்காலம் நான் நாலரை மணிக்கு கிளம்புற ட்ரெயினில் போனால் மட்டும்தான் என்னால் காலையில் மூணு மணிக்கு சேர்ந்து அங்கே ஏழரைக்கெல்லாம் ஆறரைக்கெல்லாம் நம்ம wayanad போயிடலான்ற கரெக்டான பாட்டத்தில் சாயங்காலம் ட்ரெயினை பிளான் பண்ணிட்டோம். உடனே அங்கே போய் டிக்கெட்டுக்கு எடுக்கிறதுக்கு இவங்க எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி அவங்களே ரெடி பண்ணி வைக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போகிறோம். அப்போ நான் மெசேஜ் போடுறேன், இந்த ட்ரெயின் நாலு நாற்பதுக்கு கிளம்பி கோழிக்கோடுக்கு காலையில் மூணு மணிக்கு போய் சேருது. என் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். நாலு நாற்பதுக்கு இங்கே, அஞ்சு மணிக்கு ஆவடி, ஏழு மணிக்கு எட் இது எட்டரை மணிக்கு சேலம், ஒன்பதரை மணிக்கு திருப்பூர், இது இந்த நேரத்தில் நிற்கும். யார் யார் என்னென்ன உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ பணமா கொடுக்காம பொருட்களாக எடுத்துட்டு வந்து உங்களால அந்த இடத்துல சேர்க்க முடியும்னா எங்க ரயில்வேல வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி போட்டோம்.
உங்களால முடிந்தது பண்ணுமா?
போட்ட உடனே முதல்ல வந்து அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி நம்ம சைதாப்பேட்டில் இருக்க ஒரு அவரோட செக்ரட்டரி தேவானந்த் அவர் வந்து கால் பண்ணிட்டு, சார் எங்கே போறீங்க, எப்போ போறீங்க, எப்படி பிளான் வச்சிருக்கீங்க, நாங்கள் எப்பவுமே கிளம்புவோம், இங்கே என்ன இங்கே நிறைய பேருக்கு பர்மிஷன் இல்லைன்னு தெரிஞ்சு சொன்னப்பட்டாங்க, நீங்கள் போறீங்க ரொம்ப சந்தோஷம், சேஃபாக போங்க, நான் எதாவது பண்ணணுமான்னாங்க. உங்களோட விருப்பங்க. இப்போதைக்கு என்ன தேவை சார் இருக்குன்னா நைட்டி, இன்னர்வேர்ஸு, ட்ரெஸ்ஸஸ், உள்ளாடைகள் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது, பெண்களுக்கு தேவைப்படுது.
குறிப்பா பெண்களுக்கு.
அப்புறம் வந்து பெட்ஷீட்ஸு, குளிருக்கான ஜர்க்கின்லாம் தேவைப்படுது. உடனே உடனே போய் குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸும் அப்புறம் வந்து பெட்ஷீட்ஸும் அவர் வந்து உடனே பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்துட்டார்.
சூப்பர்.
அங்கேருந்து அப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஒருத்தவங்க எடுத்துன்னு வராங்க, நாப்கின்ஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஒருத்தவங்க எடுத்துன்னு வராங்க, நைட்டிஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக கொடுக்குற மெட்டீரியல்ஸாக எடுத்துக்கிட்டு நம்ம வயநாடுக்கு வண்டி வந்து கிளம்புது. கிளம்புற அடுத்த ஸ்டேஷன்ல ஆவடியில ஒரு டீம் ஏறுறாங்க. அடுத்து கொஞ்சம் தூரம் போகுது, சேலம் வரதுக்குள்ள ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி எந்த சாப்பாடும் சாப்பிடாதீங்க, டிராவல்ல போறீங்க, உங்களுக்கு வந்து நல்லபடியா இருக்கணும்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு டீம், டைஃபில இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் கால் பண்ணிட்டு நாங்க சமைச்சு எடுத்து வரோம்னு சொல்லிட்டு இட்லி, சப்பாத்தி, அப்புறம் தோசை, அப்புறம் ஆம்லேட்டு இதெல்லாம் செஞ்சு அதே ஒரு பார்சலை கட்டி அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அதை கட்டி எங்க எல்லாருக்கும் ட்ரெயின்ல இருக்கவங்களுக்கான உணவுகளை நைட்டு ஆரோக்கியமா நல்லா சூப்பரா அழகா வீட்டுல சமைச்சு சூப்பரா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
டைஃபை மாணவர்கள்
அடுத்த ஸ்டேஷனுக்கு போறவர் தண்ணி பாட்டில் எல்லாம் ஒரு அஞ்சு லிட்டர் can, ஒரு அஞ்சாறு கேனை வாங்கிட்டு வந்து நிக்கிறாரு, கொடுக்குறாரு. நானும் வந்துட்டுமான்னு கேட்கிறாரு, ஏறி உட்காந்துட்டாரு.
பா.
சுதின்னு சொல்லி ஒரு வாலண்டியர். அப்படியே அப்படியே அடுத்த இடத்துக்கு போறோம். அதுக்குள்ள திருப்பூர் போறதுக்குள்ள எங்களுக்கு வந்து இன்னும் ரெக்குயர்மெண்ட் வந்து இன்னோவேஸும் இதுவும் தேவை அப்படின்னு உடனே அப்புறம் இருக்கிற பணத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே அக்கௌண்ட்டுக்கு என் பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்புறம் திருப்பூர்ல இருந்து மெட்டீரியல் வாங்க சொல்றோம். அப்புறம் சங்கவின்னு சொல்லி ஒரு வாலண்டியர் என்ன பண்றாங்க, மூணு வயசு குழந்தைய விட்டுட்டு எங்களோட பயணிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து அவங்க ரெண்டு பேர் வராங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொல்லி அங்க இருக்க ஒரு ஆக்கம் ஃபவுண்டேஷன் ஒரு என்ஜிஓ வந்து அவங்க ஒரு நைட்டிஸ் இன்னோவேஸ் எல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வாங்கி திருப்பூர்ல இருந்து திருப்பி கோயம்புத்தூருக்கு அதை ஷிஃப்ட் பண்ணி போதனூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அது ஏத்துறதுக்கு பிளான் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா மெட்டீரியல் மிஸ் ஆயிடுச்சு, அந்த டைம்குள்ள எடுக்க முடியல. அங்கிருந்து நம்மளோட ஆர்மி ஃப்ரெண்ட்ஸ் டீம், பழைய ஆர்மியில ஒர்க் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் டீம் ஒரு ஒன்பது பேர் கொண்ட குழு வந்து திருமலை ராஜா அலெக்ஸ் அப்படின்னு ஒரு டீம் வந்து ஓடியது போதனூர்ல ஏறுறாங்க. ஸோ அப்படியே ஏறி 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 நம்ம வந்துகிட்டே இருக்கோம். இதுக்கு நடுவில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க வந்து செஞ்சிலேருந்து புவனான்னு ஒருத்தவங்க வந்து ட்ரெயின் ஏறி பஸ் ஏறி கிளம்பி சென்ட்ரல் வந்து ஏற வரவங்க ஆவடி வரும்போது ட்ரெயினை மிஸ் பண்றாங்க. அவங்க நைட் எட்டரை மணி ட்ரெயின்ல திருப்பி அவங்க ஏறி வராங்க. எங்களுக்கு இங்க மிஸ் ஆன திருப்பூர்ல மிஸ் ஆன ரிலீஃப் மெட்டீரியல் வாணின்னு ஒருத்தவங்க கோயம்புத்தூர்ல இருக்கவங்க அந்த மெட்டீரியல் எல்லாம் பிரிச்சு பேக் பண்ணி, ஏன்னா மொத்த பையா தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு நடுராத்திரி ரெண்டே காலுக்கு அவங்க ஒரு வண்டியை போட்டு கூட்டிட்டு வந்து போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணி அவங்க இந்த வாலண்டியர்ஸோட சேர்றாங்க. இதெல்லாம் சேர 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 எங்களுக்கு ஒரு பவர் கிடைக்குது. அதாவது எதுவுமே இல்லாம போறவங்கள இந்த உலகமே சுத்தி இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் வழி அனுப்புறாங்க. போதனூர்ல ஏத்தி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு கேரளா பையன், திருச்சூர் பையன் வாலண்டியரா உள்ள அவனும் சேர்ந்துக்கிறான். எங்களுக்கு ஒரு பலம்.
ஓ, உங்களை பார்த்துட்டு
எங்களுக்கு கேரளால இருந்து மலையாளம் பேச தெரிஞ்சு தமிழும் தெரிஞ்ச ஒருத்தவன் நம்ம கூட இருக்கானா நமக்கு ஒரு அங்க சப்போர்ட் தான்.
கண்டிப்பா ஒரு சப்போர்ட் தான்.
அப்போ மூணு மணிக்கு நாங்க அங்க போய் இறங்குறோம். டெம்போ டிராவலர் பேசுறோம். அவங்க சொல்றாங்க, ஆன்லைன் வாலண்டியர்ஸ் எல்லாம் பேசி எடுக்கிறாங்க. மூணு மணிக்கு வர வரைக்கும் அவங்க தூங்கல, வாலண்டியர்ஸ் போன்லயே கனெக்டட்ல இருக்காங்க. இது இங்க வந்துட்டீங்களா, நீங்க இறங்கிட்டீங்களா, நீங்க ஏறிட்டீங்களான்ட்டுன்னு. அவங்க கரெக்டா போதனூர் இது கோழிக்கூடு ரயில்வே ஸ்டேஷன்ல வண்டி வந்து நிக்குது. அவங்க சொல்றாங்க, வண்டிக்கெல்லாம் ஒரு வாடகை வேணா, டீசல் போட்டா போதும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கேரளால இருக்கக்கூடியவர்கள். அவ்வளோ மகிழ்ச்சி என்னன்னா, நாங்களாம் எல்லா ஃப்ளட்லயும் எல்லாத்துலயுமே வேலை பார்த்துருக்கோம். எங்க அதுலதான் பணங்களே செலவாகும், டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல தான் செலவாகும். கேரளால எங்க கிட்ட அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு அப்படி இறக்கும் போது டீசலுக்கும் காசு வேணாம், வேணாம் சார், பரவாயில்ல சார், நான் போய் அடுத்த டாக்டரை கூப்பிட்டு வர போறேன், நான் போய் டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வரதுக்கு திருப்பி கோழி கூட்டு போறாரு அவர் எங்களை இறக்கி விட்டு.
ஓ,
அந்த மனுஷன் டாட்டா ஒரு பத்தொம்போது சீட்டு டெம்போ டிராவலர் பதினெட்டு சீட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பண்ணிட்டு போறாங்க. முண்டக்கையில வந்து இறக்குறாங்க. காலைல ஆறரைக்கெல்லாம் இறக்கிட்டாங்க. ஆறரைக்கு இறக்குன உடனே ஒட்டு இறங்கு, யாருமே எதுவுமே இல்லை, பல்லு விளக்குல எதுவும் பண்ணல, குளிக்கல, எதுவும் பண்ணல, இறங்கு அப்படியே இறங்குன்னு சொல்லிட்டு இறங்கின போது இந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. மெட்டீரியல் பேக் எல்லாம் கையில கிடக்குது, மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கிடக்குது.
ஐயா,
என்னடா பண்றது இது? இப்ப அங்க ஒரு சகதியும் சேருமா இதுவுமா இருக்கு, எங்க போய் நீங்க வைப்பீங்க? இது என்ன லாக்கர் ரூம் இருக்கிற இடமா? இது நம்ம டூரிஸ்ட் பிளேஸ்க்கு ஒன்றும் வரல.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு ஒரு பக்கம்,
ஆமா, நாங்க இதுக்கான மெட்டீரியல்ஸ் வச்சிருக்கோம், எல்லாம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியும் போது ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல போயிட்டு ஒரு வார்த்தை கேட்போமான்ற, ஏ வேணாம் வேணாம்ப்பா எதுக்கு போயிட்ட உடனே அவங்க கிட்ட கேட்குறோம், இந்த மாதிரி பேக் தாராளமா வச்சுக்கோங்க தம்பின்ட்டாங்க. அப்படியே எல்லா பேக்கையும் அவங்க வீட்டுல வச்சுட்டு அப்புறம் அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறோம். முண்டகை அது உள்ள போய் அந்த சூரன்மலையில போய் ஏறணும்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் நட நட நடன்னு.
நடந்து தான் போனீங்க.
ஆமா, அது வேற வழி இல்லை, எல்லாருமே அப்படிதான் போய் ஆகணும். மீடியா வண்டி வரைக்கும் எல்லாமே மெயின் ரோட்லயே அங்கே ஸ்டாப், அதுக்கப்புறம் உள்ள நடக்க வழி கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டால் எல்லாருக்குமே திருப்பி பாதிப்பு. அதனால எல்லாருக்குமே ஒரு சேஃபா எடுத்துட்டு போறாங்க. போய் அதுக்கப்புறமா உள்ள போய்
உள்ள போகும்போதே உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அது வந்து
மக்களை பார்த்தீங்களா?
நிறைய அதான் சொல்றேன் இல்லையா, நாங்க இப்ப உள்ள போய் காலை எடுத்து உள்ள வைக்கிறோம் அப்படின்னா முதல்ல உள்ள வைக்கிறது அந்த பிரிட்ஜு தான். ஆர்மி அஃபிஷியல்ஸ் போட்ட அந்த பிரிட்ஜு ட்ரெண்ட் ஆகி பார்த்துருப்பீங்கல்ல, அதுதான் ரெடிமேடா போட்டாங்கல்ல.
ரெடிமேடா போட்டாங்களே.
அது அது அதுங்கிருந்து ஆரம்பிக்குது ஒரு மாதிரி ஒரு மூமெண்ட். நமக்கு வந்து யாரோ நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான், எங்கேயோ செஞ்ச புண்ணியமோ ஏதோ யாரோ ஒரு உசுரை காப்பாத்துறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான். தயவு செய்து இந்த வாய்ப்பை விடாம கண்டுபிடிக்க முடியாத அந்த முன்னூத்தி ஐம்பது பேர்ல ஒருத்தர் உடும்பாது உசுரோட எடுத்து மருத்துவமனைக்கு சேர்க்கறதுக்கு நமக்கு கிடைச்ச வாய்ப்பு சேர்த்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள இறங்கணும். இறங்கிட்டு ஒவ்வொரு இடமா பார்க்க ஆரம்பிச்சு பார்க்க ஆரம்பிச்சு பார்க்க ஆரம்பிச்சு எட்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறது முண்டக்கையோட டாப், அங்கதான் ஆரம்பிச்சது. அது வரைக்கும் போயிட்டோம். அங்கே வரைக்கும் போய் பணிகள் அப்படியே துவங்க ஆரம்பிச்சது. வச்சு இறக்கி ஃபுல்லாக அஞ்சு பேரை டீமை ஸ்ப்ளிட் பண்ணி மேலே கீழே சைடில் எல்லா இடத்துக்கும் அனுப்புங்கன்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை, நீங்க போய் பார்த்த எல்லாமே உயிரை இறந்துருந்தாங்களா எப்படி?
இறந்தா இருந்தாங்க. நாங்கள் தேடி தேடி எல்லாத்தையும் குச்சியை வச்சு குத்தி சேர்த்தெல்லாம் இதெல்லாம் தேடி தோண்டி எடுப்போம். எடுக்கும்போது அங்கே வந்து ஒரு குழந்தை இருக்குன்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அடையாளத்தை சொன்ன உடனே பட்டுன்னு வந்தாங்க, இது பண்ணாங்க. எடுக்கும்போது அந்த குழந்தை கால் இல்லை, உயிரோட யாருமே மீட்க முடியல,
யாருமே ஒரு ஆட்கள் கூட மீட்க முடியல.
மீட்க முடியல. அடக்கம் பண்ணதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் யாருன்றது ஐடென்டிஃபை பண்ணப்பட்டவங்க. மீதி யாருமே தனியா கை தனியா கால் யாருன்னே தெரியாம இந்த மோதிரத்தை வச்சு கொலுசை வச்சு முகம் செதஞ்சா கூட ஏதோ ஒரு வகையில கண்டுபிடிக்க முடியும்.
முக செதஞ்சு
முகமே இல்லைன்னா ஒரு நேரத்துக்கு அப்புறம் ஒரு முதல் ரெண்டு நாளைக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தேடுற பணி முடிஞ்சு போச்சு ஓரளவுக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் பாறையா உருண்டு வந்து மொத்தமா உடைச்ச ஒரு புதைஞ்சு போன ஒரு ஊர் தான். இதுக்கு அப்பா வந்து மரத்தை தொங்கி கிடந்தாராம்.
அப்பா எடுக்கிறாங்க, ஆனால் உசுறு இருக்கு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க அப்பாவை.
ஓ!
தம்பி வந்து பாறை மோதி இடிச்சு இன்னொரு வீ- வேற பக்கத்து வீட்டோட செவுத்துல போய் இடிச்சு கீழே வந்து ஸ்பைனல் முதுகு எலும்பு பின்னாடி அப்படியே ரெண்டா உடஞ்சி அவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. அந்த கொ- அந்த அம்மா அந்த குழந்தை எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக கையை இப்படி ஹோல்ட் பண்றாங்க. அந்த குழந்தைய உள்ள வச்சு கையை இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. காலையும் இப்படி மடக்கி இப்படி நம்ம தலைக்காணி இப்படி பிடிக்கிற மாதிரி இப்படி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல குழந்தை இருக்கு. நடுவுல குழந்தைய அப்படியே இருக்கு. இறந்து ரெண்டு நாள் ஆயிட்டு இருக்கு போல. நம்ம வயநாடு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சோம்னா ஒரே ஒரு விஷயத்தான் செய்யணும், அவங்கள அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது நல்லது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.